அழகுடா, டேய், டேய், சூப்பர் மாடுங்க, அற்புதமான மாடு. திருப்பூர் தொழிலதிபர் பிச்சைக்கண்ணு வழங்க ஒரு சிறப்பு ரொக்க பரிசு. நெருப்பு மாதிரி பண்ணுதியா, அடடடடா நொறுக்குதா. மாத்தூர் எம்இடி மாரிமுத்து மாடு. பிசாசுனா பிசாசு தாயா. பிசா. ஏ தம்பி தம்பி, ஐயோ மாட்டுக்காரனே நொறுக்குது. வைக்கிறவா போடுற புல்லு போட சொன்னா நொறுக்கி இருக்குது. தம்பி எதுக்கு கயிறு பிடிச்சிருக்கிற? கொப்பம்பட்டி செல்லையாளருக்கு சிறப்பு ரொக்க பரிசு. திருப்பூர் தொழிலதிபர் பிச்சைக்கண்ணு சிறப்பு ரொக்க பரிசு. மின்னாத்தூர் பிஜேபி கணேசனுக்கு சிறப்பு ரொக்க பரிசு. தேடி தேடி கூவி கூவி பாய்தியா ஒரு ஆள். அற்புதம்யா. அடடடடா 7 6 6 சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. வீரக்குடி ஊராட்சி மன்ற தலைவர் ராஜ்குமார் சார்பாக வந்த மாடு. குலாயப்பட்டி சண்முகத்துக்கு மாடுப்பா. ஒரு ஆளு அடடடா நிக்கிது பாரு. ஒரு ஆள் சைக்கிள்யா, சைக்கிள்யா. கே கே செல்லப்பன் சைக்கிள்யா நிக்கிது பாரு. அண்ணா மாட்டுக்காரனே, மாடு விளையாடுற மாட்டின் உரிமையாளர் நல்லா விளையாடுறீங்க. சைக்கிள் ஆனா மாடு ஒருத்த மாடு. அத பாரியா பாக்குற பார்வையா மாடு வெற்றி பெற்றது. செல்லப்பாண்டி ஒரு சைக்கிள். மருதூர் தலைவர் பழனிசாமி சிறப்பு ரொக்க பரிசு. பிச்சைக்கண்ணனுக்கு சிறப்பு ரொக்க பரிசு. திருப்பூர் கனகமுத்துக்கு வந்த மாடு. திருவேங்கடம் கே கே வேலு நினைவாக தென்னலூர் முள்ளேந்திர வேலு.
போது மாடுபிடி தலைமையில
தட்டி பறக்க விட்டுருங்க. கிட்ட போனா பாக்குற பார்வை பார்வை சரியில்லை. சூப்பர் மாடுங்க நொறுக்குது. ஒரு ஆள் போ. தம்பி என்ன எல்லாம் பேருக்குல ஏறீங்க தம்பி? தெம்பு இருந்தா திராணி இருந்தா முடிஞ்ச மாட்டை பிடி.
தூவக்கூடாது.
கடல்ல இருக்கு முத்து, இந்த மாட்டை பிடிக்க யாருக்கு இருக்கு தில்லு? ஒரு ஆளு.
தேங்காய் நார் தூவக்கூடாது. தேங்காய் நார் தூவக்கூடாது.
அண்ணா என்ன தேங்காய் தூவான பிளீஸ்.
தேங்காய் நாரா தூவக்கூடாது.
அழகுடா, அற்புதம்டா.
Super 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 super.
காய்கறி காய்கறி உற்சாகப்படுறா. சூப்பர்டா, அற்புதம்டா. ஒரு கட்டிலியா, அற்புதம்டா.
70 70 பிடிப்பா பிடிப்பா பிடிப்பா. நல்லா அருமை அருமை அருமை.
அழகுங்க, நல்லா முடி. ஒரு முடி எக்ஸ்ட்ரா, ஒரே ஒரு முடி, ஒரே ஒரு முடி எக்ஸ்ட்ரா.
70 70 நல்லா பிடிப்பா. இன்னொரு பிடி, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா. ஏய், வாழை பிடிக்க கூடாது தம்பி, வாழை பிடிக்க கூடாது, வாழை பிடிக்க கூடாது.
மாடு பிடிக்காத. அற்புதம்டா. ஒரு முடி, ஒரே ஒரு முடி. கொஞ்சம் மாடுபிடி வீரர் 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 வெற்றி பெற்றார்.
அந்த சேப்பு சட்டைக்காரனை அடிங்க, வாழை பிடிக்க கூடாது. அவனை விரட்டுங்க விரட்டுங்க, விரட்டி விடுப்பா அவனை. சேப்பு சட்டை இந்த
ஒன்றிய சண்முக குலாபடி சண்முகம் ஒரு கட்டிலியா. மாடு நல்ல மாடுதான், வீரர் நல்ல வீரர், அருமையான வீரர். தம்பி வாங்க. பரங்கி மஞ்சள் பொடி போடாதீங்கப்பா. அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் மாடுங்க. ஒரு சைக்கிள் கொடுத்தேன். கே கே செல்லப்பாண்டி அண்ணன் அவர்களுக்கு ஒரு சைக்கிள். அந்த மாடை பாராட்டி கே கே செல்லப்பாண்டி அவர்கள் சிறப்பு ரொக்க பரிசு அள்ளிக்க.
மஞ்சள் குறுக்க வராங்க.
விளையாண்டா சைக்கிள். அழகுடா, சூப்பரா, அற்புதம்டா, அற்புதமான மாடு.
டாடா ஏஸ் குறுக்க வராதப்பா, டாடா ஏஸ் குறுக்க வராத, ஓரமா போ.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளியா. குளவாயப்பட்டி சண்முகம் அவர்களுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
டாடா ஏஸ் ஓரமா போ. டாடா ஏஸ் ஓரமா.
பொழந்து எடுக்குதியா? போட்டா ஒரு என் பாட்டேன்னு சொன்னானா இந்த மாட்டோட திமில்ல திருப்ப பரிசுல யாரு தம்பி? ஆபீசர் இருக்காங்க, விஐபி இருக்காங்க.
ஒரு ஆளு நோய் கேக்குதா தம்பி? ஒரு ஆளு கோயாப்பட்டி சண்முகம் கட்டிலியா? வதனாகோட்டை செந்தில்குமார் தோழர்கள் சிறப்பு ரொக்க பரிசு. இறங்கு தம்பி, இறங்கு தம்பி, தள்ளுங்க தம்பி. ஏன் தம்பி? ஏய், ஒரு ஆள் படி எங்க இறங்குயா தம்பி? என் பாட்டேன்னு சொன்னானா ஒரு அம்பலத்துக்கு வந்த மாடு. ஒரு ஆளு திருப்ப கேட்பாரியா? ஒரு ஆளு நோக்கியா நோக்கி தம்பி இறங்கு தம்பி. சும்மா நீ பிச்சைக்கார வழங்கி சிறப்பு ரொக்க பரிசு. ஒரு ஆள் ஒரு ஆள் இரு இரு சொல்லியாச்சு. இல்ல எம்மா ஒரு அம்பலத்துக்கு வந்த மாடு. அண்ணா இல்ல போகமுட, அண்ணா போகமுட, இழுத்துட்டு போனேன், இழுத்துட்டு போ, இழுத்துட்டு போ. அண்ணா இழுத்துட்டு போனேன், அண்ணா வாங்கிட்டு போனேன், அண்ணா இழுத்துட்டு போனேன், இழுத்துட்டு போனேன். கொண்டாண்டார் கோவில் ஆர் செல்வம் அவர்களுக்கு வந்த மாடு PR bullet தம்பி விராலிப்பட்டி மாடு பிடிக்கிற MP புகழ் மாடு. செம்மா ஒரு 50 கொண்ட மாடு, மாடு வெற்றி பெற்றது. இழுத்துட்டு போனேன், இழுத்துட்டு போனேன், இழுத்துட்டு போனேன். சொல்லியாச்சுனே. இழுத்து இழுத்து போனேன், அண்ணா இழுத்துட்டு போனேன். சின்னத்துரன் அண்ணன் அவர்கள் மீண்டும் ஒரு முறை வருகிறோம். அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் பாருங்க.
ரெண்டு டாடா ஏஸ்ல ஒரு டாடா ஏஸ் வெளில போங்க.
கோயப்பட்டி சண்முக வழங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா.
ரெண்டு டாடா ஏஸ்ல ஒரு டாடா ஏஸ் வெளில போங்க, வெளில போங்க.
மாடு வெற்றி பெற்றது.
ஒரு டாடா ஏஸ்.
தாயணிப்பட்டி தலைவர் பிசிஎன் கண்ணன் பட. அழகுடா, சூப்பர்டா, அற்புதம்டா, நல்லா விட்டுறாத, அற்புதம்டா.
Super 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 super.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. இந்த மாட்டுக்கு ஒரு ஆளு அற்புதம்டா, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா வாங்கி பிரதர்ஸ் கப்பல் கபில் வீட்டுக்கு வந்த மாதிரி ஒரு அண்டா. அழகுடா, அற்புதம்டா, சூப்பர், ஒரு அண்டா, அற்புதம்யா. மாடுபடி வீடு சீட்டு சீட்டு வரலப்பா. ஆனா சீட்டு வரல கோச்சுக்கிறாரு. மாடு வெற்றி பெற்ற ஒரு அண்டா. என்ன குறை சொல்லக்கூடாது. விளாண்டா ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள்.
ஏய் பவுடர்
மாடு தம்பி, தம்பி விடு தம்பி. மாடு ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அற்புதம் தம்பி, அழகுடா, அழகுடா, சூப்பரா. மாடு பிடி தம்பி, நல்ல மணி மாடு.
எல்லோ எல்லோ கேட் வரையும் கயிறு விட்டு விட்டு
அழகுடா, கேட்டு மணி மாடு, கேட்டு மணி மாடுயா. மாடு இல்ல அண்டா அண்டா. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பரா, அழகுடா தம்பி. மணி நீ சிட்டுக்குருவி,
வெளியில போய் ஒரு டாடா ஏஸ் வெளியில போய் அடிங்க.
சிட்டுக்குருவி சில்லு மண்டு மாதிரி பறந்து போயிருச்சு மாடு. நன்றிண்ணே. தொண்டைமான் மாடு அழகுடா, அற்புதம்டா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு தலைவர் திருப்பூர் சண்முக விசிறாருக்கு வந்த மாடு ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது.
காலையில இருந்து உங்கள்ட்ட கத்த முடியலப்பா.
அற்புதமான மாடு. மெய்குடிப்பட்டி திருஞான மாடு. அரைக்க அரைக்க அருவா வச்சுக்கிட்டே போக்கிருக்கியா. மாடு வெற்றி பெற்ற ஒரு ரொக்க பரிசு. பிஜேபி மின்னாத்தூர் பிஜேபி கணேசனுக்கு சிறப்பு ரொக்க பரிசு. அள்ளிக்க அள்ளிக்க. புகழ்பெற்ற வீரசிங்க நடந்த சப்பானி பண்ணி அடடடடா. அண்ணே ஒரு ரோஜாபு தோட்டமே கொண்டு போ. அந்த செவலை கொடுத்துருங்கண்ணே. அழகுடா, அற்புதம். அந்த கயிறை வெட்டி விட்டா மாடு சூப்பர் மாடு தேடி பாக்குறியா. மாடு வெட்டாம். திருப்பூர் தொழிலதிபர் பிச்சைக்கண்ணு வழங்கு சிறப்பு ரொக்க பரிசு. அழகா மாடு வழங்க ஒரு சிறப்பு ரொக்க பரிசு. நீனே கொடுத்துருங்க, நீங்களே கொடுத்துருங்க. மாடு வெற்றி பெற்றது. விழா அண்டா. மாடு வெற்றி பெற்றது. கணேசன் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு இந்த மாடு. சூப்பரா, அழகுடா, அற்புதமான மாடுங்க. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு சிறப்பு பரிசு வாங்க.
தர்மா உலக வெள்ளி காசு கட்டையெல்லாம் புறந்து இருக்குது. ஒரு ஆளு பிடிக்கதான் ஆள் இல்ல. ஓ, மாடு வெற்றி பெற்று ஒரு அண்டானே. அண்ணா, சிறப்பு பரிசை அள்ளி அடாடா செவல புல்லட்டியா. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. மாடு
ஓகே ஓகே. கடைசி ரெண்டு மாடு.
அழகுடா, சூப்பர் மாடுங்க. 10,000 பறந்து போயிருச்சு. கொப்பம்பட்டி செல்லையாளு சிறப்பு ரொக்க பரிசு. அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்று ரொக்க பரிசையும் அண்டா வாங்கி மாடு வெற்றி பெற்றது. அது நொறுக்கி எடுக்குது போ. சார், டாடா ஏஸ் விழா கமிட்டி ஒரு டாடா ஏஸ் பின்னாடி அனுப்பி வைங்க. அங்க காவல்துறை கேக்குறாங்க, விழா கமிட்டி கேக்குறாங்க. ஐயோ, கூடி கூவி பாய்தா. மாடு என்ன பரமா உயிர் பயம் முக்கியம் பார்த்து இருண்ணே இருண்ணே, மாடு உள்ள வருதுண்ணே. அதை இழுங்கப்பா. என்ன அப்படி பண்றீங்க? திருப்பூர் குமரவேல் மிராஸ் உடையாளிப்பட்டி மணிகண்டன் மாடு அங்குரார்.